அந்த அண்ணா புரோக்கரன்னு உட்காந்துருந்தார்ல, என்ன ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தீங்க?
ஆம் சொல்லு. அம்மா ரொம்ப நேரமாக தான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் ஒரு விஷயத்தை சொல்லி இதை கேளுன்னு சொல்கிறாரு.
ம். என்ன கேட்க சொன்னார்?
எனக்கு கேட்குறதுக்கும் தர்ம சங்கடமாக இருக்குது.
ஏதோ பொண்ணு மாப்பிள்ளை பிரச்சனையா?
அதே தான் அதே தான் அந்த அவர் பண்ணிகிட்ருக்காரு.
அவர் அதான் பண்ணிகிட்ருக்காரு. ம் ம்.
அந்த மூணு வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவங்க பொண்ணு வாழா வெட்டியாக வந்துருக்குதுல்ல,
ஆமாம். ம். எந்த மூணு வீட்டுக்காரர்?
மூணு வீட்டுக்காரர், அந்த கடைசி மூணு வீட்டுக்காரர் லாஸ்ட்டு அந்த பொண்ணு கேட்க சொல்லி சொல்கிறாரு.
அந்த லாஸ்ட் வீடு. ஓ, ஆமாம் ஆமாம். ம்.
நம்ம எப்படி போய் இதான் பாவம்.
அந்த பொண்ணை கேட்க சொல்கிறாங்களா?
ஆ கேளு, முப்பத்தோரு வயசு தான் ஆகுதுங்க.
ம், முப்பத்தொன்று முப்பத்தொன்று தான் ஆச்சு.
ஒரு ரெண்டாம் நேரத்துக்கும் ஒரு ஒரு நல்ல வசதியான குடும்பம்.
இப்போ தான் கல்யாணம் முடிக்கிறாங்க. முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையே முடிச்சுட்டு உட்காந்துருக்குது.
அந்த முடிச்சு முடிச்சுட்டு உட்காந்துருக்குது. இவர் சொல்கிறாரு, நம்ம கேட்கலாமா கேட்கலாமா ஒன்றே.
ம். இருக்குது. அந்த பிள்ளைக்கு ஒரு பொண்ணு வேறு இருக்குது. அது ஒரு
நான் அதை நான் சொன்னேன், ஒரு பொண்ணு இருக்குதுங்க, மூணாவது படிச்சுட்டு இருக்குன்னு கூட சொல்லிட்டேன்.
ம் ம் மூணாவது படிக்குதா?
பரவாயில்லைங்க, அதை பார்த்துக்குவாங்க, பெரியவங்க கூட பார்த்துக்குவாங்க, நீங்கள் வேணால் கேளுங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் தான் அவர் கூட பேசிகிட்டு இருக்கீங்க அதிகமாக.
ம். அது பொண்ணு நல்ல புள்ளதா. மாப்பிள்ளை சரியில்லாமல் கொடுத்து அந்த காலத்தில்
ம். என்ன மாப்பிள்ளை பெயிண்ட் கடை வச்சுருக்காரு, அப்படி கல்யாணத்தப்ப சொன்னாங்க, கா கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் எடுத்து செய்கிறான்னு சொன்னாங்க, எல்லாம் போச்சுன்னு சொல்கிறாங்க.
நல்ல வசதின்னு தான் கொடுத்தாங்க.
இப்போது
தெரியலப்பா, நம்மளுக்கு என்ன தெரியும். சொன்னது கல்யாணம் முடிச்சு கல்யாணத்துக்கெல்லாம் போனது தான் வந்தது. நம்ம உள்ளே போய் யார் பார்க்குறாங்க அவங்க குடும்பம் எப்படி?
யாருக்கு என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியுது? பாவா கேளுங்கிறாரு, நீ போய் கேட்குறியா?
ம். எனக்கு தேவையில்லை சாமி.
சரி, நான் அப்புறம் அந்த ஆள் காலையில் இப்படி வருவார்ல, கூப்பிட்டு வச்சு என்னங்க இப்படி சொல்லி கோல கோளாறாக சொல்லி கே ம்
ம். ஏதோ கேள்விப்பட்டேன். நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு முப்பத்தோரு வயசு தான் ஆச்சு.
ஆ ம் ம் ஆமாம்.
நம்ம இருக்கிறது வந்து இருக்கிறது வந்து எப்படின்னா, ஒரு கொஞ்ச நாள் தான் எல்லாருமே இருக்க போகிறோம் ஒரு வாழ்க்கை.
ம்
அந்த வாழ்க்கையில் வந்து நம்ம அந்த முதல்ல கொடுத்த பையன் சரியில்லாமல் தான் போச்சு.
ம்
அந்த பையன் ரொம்பவுமே மோசமான பையன்னு ஆச்சு.
ம்
அந்த பிள்ளைக்கு பிடிக்கல, வீட்டுக்கு வந்துட்டா, எந்த தப்பும் இல்லை. ஆனால் வீட்டோடு இருந்தாலும் அந்த பொண்ணை வந்து மோசம்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? வாழா வெட்டியாக இருந்தால் மோசம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதனால் அந்த பொண்ணு ஒரு கல்யாணம் பண்ணுறதுல தப்பு இல்லையே.
கல்யாணம் பண்ண தப்பு இல்லை தான்.
ம்.
சரி, இப்போ நீ உனக்கு தெரியும் ஒரு உனக்கு கேள்விப்பட்டியா, அதுக்கு ஒரு கல்யாணம் செய்யலான்னு அபிப்பிராயம் இருக்கா? அபிப்பிராயம் இருந்தால் நான் போய் கேட்கலாம்.
இருக்குதுன்னு சொன்னாங்க.
சரி, அப்போ வேணா நான் போய் கேட்டு வந்து வேணா அவர்கிட்ட சொல்லிடலாம்.
இருக்குதுன்னு அது வேணால் தெரியும்.
ஆ
நீங்கள் வேணால் நல்ல காரியம் இது, தப்பில்லை.
சரி சரி.
நீங்கள் எது கேட்டு சொல்லுங்கள்.
அந்த ஆள் நான் வசதியாக இருந்தானேம்மா. ஆ ம் ஆ ம்
வசதியாக தான் இருந்தால் எல்லாம் வசதிங்கிறது வந்து வெளியே வந்து வசதி மாதிரி, ஆனால் உள்ளே இருக்கிற கூத்து யாருக்கு தெரியும்?
ம் ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டானோ?
ஏதேதோ பிரச்சனை இருந்திருக்குது.
ம்
ஆன்லைனில் இருந்திருக்குது. ஆன்லைன்லனா ட்ரம் என்னமோ ரம்மி ஆடுறாங்கல்ல, அதில் இருந்திருக்குது.
ஆ ம்
வேறு வேறெல்லாம் பிரச்சனைங்க நிறையா இருந்திருக்குது, வெளியே சொல்ல முடியாமல் நம்மளே அதை பேசிக்க தேவையில்லாமல்.
ம்
அதனால் வந்து அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. அவள் கரெக்டாக இருக்கிறா.
அந்த பொண்ணு.
நான் அந்த பொண்ணுக்கிட்டே பேசிடுவேன். சும்மா நம்ம மேலோட்டமாக பேசிகிட்டு இருக்கிறதாச்சும் போய் பொசுக்குன்னு எப்படி பேசுறதுன்னு யோசனை பண்ணிட்டுருக்கிறேன்.
ஆமாம், அதை பேச முடியாது. இப்போ தான் கொஞ்சம் தகவல் இந்த போன மாதம் தான் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுது.
பா ம்
சொன்னாங்க, இந்த மாதிரி பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். நான் முடிவு பண் பண்ணிட்டோம், முக்கால்வாசி முடிவு பண்ணி ஒரு பத்து பர்சன்ட் வந்து முடியாமல் இருக்குது பிரச்சனை.
டைவர்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்களா?
அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. அது அதுதான் நோட்டீஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்களான்னு.
இப்போ டைவர்ஸ் வாங்காமல் போய் நம்ம எப்படி கேட்குறது?
ஆமாம், அது அதில் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அதை தான் பார்த்துட்ருக்குறாங்க.
ம் ம்
அது முடிஞ்சதுன்னா ஓகே சொல்லி பார்க்குறதா முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த புள்ள வந்து
ம்
நீ போகிறது இல்லைன்னு முடிவு பண்ணி வந்துட்டா வீட்டுக்கே.
ம் நீ கல்யாணம் பண்ணிக்கிற அபிப்பிராயம் இருக்குதா?
அது இரு, அவங்க அம்மா சொன்னாங்க, ஓ கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு.
ம் ம்
அதுதான் எனக்கு தெரியும்.
சரி, உங்களுக்கு கொஞ்சம் வசதி இருக்குது. அந்த பிள்ளையும் ஒரு பிள்ளை தானே, இப்போ ரெண்டு மூணு பிள்ளையா இருக்குது.
அதுதான் இப்போ எல்லாம் ஒவ்வொரு பொண்ணை தானே வச்சுருக்காங்க.
ஒரே பிள்ளை. அதான் வீடு வீடு வேறு வாடகை வருது, எல்லாம் வருது.
அது இனி ஒரு க வாழ போகிறதில்ல.
அது ம்
கொஞ்ச நாள் இருந்தாலே ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு போகிறது நல்லது. இன்னும் வயசாக வரையில் அந்த பிள்ளை தனியாக இருக்கிறது தானே. எப்படி அவங்க அப்பா அம்மா இருக்க வரையும் இருக்கலாம். அதுக்கு பிறகு இருந்தாலுமே அவங்களுக்குமே பாரமாக தான் நினைப்பாங்க. அதனால் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி இருக்கிறது நல்லதாக இருக்குது இல்லையா?
சரி சரி சரி, நான் கேட்டது உங்கள் கேட்குறேன் அவர்.
அதனால் நம்ம அந்த புரோக்கர் அண்ணங்கிட்ட சொல்லிடுங்க. நம்ம சொல்கிறத விட அவங்களே கேட்டுக்க சொல்லுங்கள். அவங்க அம்மா சொன்ன.
இல்லை, நான் வேணா அவங்க கேட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் வேணால் நீங்களும் நேராக பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறேன்.
ஆமாம் ஆமாம், அப்படி நம்ம போய் அதைய சிக்கிக்கூடாது தேவையில்லாமல்.
சரியா? ஏன் நம்ம போயிட்டு ஆமாம், அப்புறம் நாம் பேச்சுவார்த்தை இல்லாமல் போனாலும் போய் பேசணும்.
ம் ம் அதனால் நம்மளுக்கு எதுக்கு வீண் வம்பு.
ம் ம் ம்
இருந்தாலும் அந்த அண்ணங்கிட்ட கோளாறாக யாரை கேட்கணுமோ அவங்கள கூப்பிட்டு வச்சு கேட்க சொல்லிடுங்க.
ம்
அதான முடியும், காரியம் முடியும். அந்த பிள்ளைக்கு நல்லது தான், நல்லது நடந்தால் சந்தோஷம் தானே பாவம்.
சரி, அப்போ சரி. ஆமாம், இப்போ இருந்து முப்பத்தோரு வயசுலேருந்து இன்னும் முப்பது வருஷத்துக்கு இருக்குது.
பிள்ளை நல்ல பிள்ள, அருமையான பிள்ளை. ம் ம்
ம், எப்படி எனக்கு நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. நம்மளாம் எப்படி காலத்தை கடத்திட்டு வந்துட்டோம்.
ம் இருப்பான். நானும் எப்படியும் உங்ககிட்ட அப்படியே போராடியே காலத்தை கழட்டிக்கணும்ல.
போராட்டம் தாண்டி வாழ்க்கை. போராட்டம் இல்லாத வாழ்க்கை அந்த வாழ்க்கை இருக்குது, எங்கே இருக்குது போராட்டம் இல்லாத வாழ்க்கை?
சரி சாமி, சரி விடுங்க.
ஒரு வாழ்க்கையை சொல்லு. சிவபெருமானுக்கே இல்லையாமா, எனக்கு இருக்க போகுது.
சரி, நீங்கள் ஏன் சாமி டென்ஷன் ஆக வேண்டாம்.